எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்ல மட்டும் இந்திய பங்குச்சந்தை கிட்டத்தட்ட ஐநூறு புள்ளிகளுக்கு மேல சரிஞ்சிருக்கு. இன்னைக்கே வந்து மார்க்கெட் வந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு புள்ளிகள் வந்து ஃபால் ஆயிருக்கு. சென்செக்ஸ் வந்து இன்னைக்கு ஒரே நாளில் ஆயிரம் புள்ளிகள் வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. முக்கியமாக வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாக கண்டினியூஸாக ஐடி ஸ்டாக்ஸ் வந்து ஒரு டிராஸ்டிக்கான ஃபால், அதாவது இந்த வருஷத்துடைய ஒஸ்ட் ஃபால்னே சொல்லலாம். ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸில் மட்டும் டென் பர்சன்டேஜ் வந்து இந்தியன் ஐடி ஸ்டாக்ஸ் வந்து ஃபால் ஆயிருக்கு.
Indian I T stocks slumped, fifty billion rupees wiped out.
கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் அளவுக்கு, ஐம்பது billion US dollar அளவுக்கு Indian ID ஸ்டாக்ஸ்ல இருந்து வைப் அவுட் ஆயிருக்கு, மணி வந்து wipe Out ஆயிருக்கு.
T C S, Infosys and H C L Tech experiencing the worst week of the financial year.
ஸோ இது மட்டும் இல்லாமல் ஐடி ஸ்டாக்ஸ் தான் மார்க்கெட்டுடைய ஃபால்க்கு வந்து முக்கியமான காரணம். ஐடி இல்லாமல் metals, financial stocks and real estate stocks இதுலேயும் இன்னைக்கு வந்து செல்லிங் ப்ரெஷர் இருந்திருக்கு. nifty ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஐம்பது பங்குகளில் நாற்பத்தஞ்சு பங்குகள் வந்து இன்னைக்கு ரெட்டில் தான் முடிஞ்சிருக்கு, பேரிஷில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து மார்க்கெட்டுடைய சென்டிமெண்ட் வந்து எப்படி இருக்கும், ஸோ ஃபர்தராக மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் டெக்னிக்கலாக செக்டார் வைஸாக செக் அவுட் பண்ணி பார்ப்போம். Let's we see. Sector வைஸாக அதிகமாக ஃபால் ஆனது இன்னைக்கு ஐடி செக்டார் தான். கிட்டத்தட்ட இன்ஃபோசிஸ் மட்டும் ஆறு பர்சன்டேஜ் வந்து ஃபால் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒரு த்ரீ டேஸாக வந்து பாருங்க, மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிறதே கேப் டவுன்ல தான் ஓப்பன் ஆகுது அண்ட் டிராஸ்டிக்கான ஃபால். இன்னைக்கு ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து என்னன்னா, மார்க்கெட் க்ளோசிங் வந்து சம் ரெக்கவரி நடந்திருக்கு. நம்ம நேத்திக்கே வந்து வீடியோல வந்து பார்த்துருந்தோம். மார்க்கெட் வந்து ஐடியை பொறுத்தளவுக்கு ஒரு மல்டி இயர் சப்போர்ட்ல வந்து இருக்குது. அதே அது மட்டும் இல்லை, இந்த ஃபார்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு head and shoulder formation. In case இந்த நெக்லைன் வந்து பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து டிராஸ்டிக்கா ஒரு டவுன்ஃபால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தான் வந்து நம்ம பார்த்தோம். இந்த நெக்லைன் வந்து பாருங்க, கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் உடைய நெக்லைன் முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து உடைக்கும் போது இதை இதை உடைச்சி வந்து இன்னைக்கு மட்டும் மார்க்கெட் வந்து இது வரைக்கும் ஷார்ப்பா ஃபால் ஆயிருந்தது. கரெக்டா இன்னைக்கு வந்து இந்த சப்போர்ட் லெவல்ல வந்து மார்க்கெட் வந்து பவுன்ஸ் ஆயிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து investors some some amount invest பண்ணியிருக்கிறாங்க. புரியுதா? ஸோ சப்போர்ட் லெவல்ல எப்போதுமே இதுக்கு பிலோல க்ளோசிங் வந்து நடக்கக்கூடாது. இது வரைக்கும் ஐடியை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டென் டேஸ் உடைய சார்ட் எடுத்து பாருங்க, கண்டினியூஸா ரெட் கலர் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த ஆந்த்ரோபிக் எஃபெக்ட் வந்ததுக்கு அப்புறம், ஏஐ மோட் வந்ததுக்கு அப்புறம் கண்டினியூஸா ரெட்ல தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இந்த ஃபீல்டு வந்து இன்னைக்கு மட்டும்தான் கிரீன் கலர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடியில இருந்து கண்டினியூஸா gap down and bearish candle தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு உள்ள கேண்டில் வந்து சம்ஹவ் சப்போர்ட் லெவல்ல ஒரு ஒரு கிரீன் கலர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சப்போர்ட் எடுத்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இதுக்கு அடுத்து தேர்ட்டி டூ தௌசண்ட்ங்கிறது ஒரு மேஜர் சப்போர்ட் லெவலா இருக்கும். ஸோ இது பிரேக் அவுட் ஆகும்போது மார்க்கெட் வந்து ஒரு டிராஸ்டிக்கான டவுன் ட்ரெண்டுக்கு ஃபார்ம் ஆகும். நிஃப்டினுடைய டெக்னிக்கல் சார்ட்ல லாஸ்ட் வீடியோல நம்ம வந்து என்ன பார்த்தோம்? டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இந்த ஒரு ரீஜன் வந்து ஒரு மேஜர் ஹேர்டல் பாயிண்டா இருக்கு. லாஸ்ட் ஒரு த்ரீ மந்தாவே இந்த இருபத்தாறாயிரத்துல இருந்து இருபத்தாறாயிரத்தி முந்நூறை உடைக்க முடியாம மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து இது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸா ஆக்ட் ஆகி மார்க்கெட் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கிட்டத்தட்ட லாஸ்ட் தொடர்ந்து ஒரு மூணு நாள்ல கிட்டத்தட்ட ஐநூறு புள்ளிகள் வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. இந்த இடத்துல வரும்போதே அலர்ட் வந்து கொடுத்துருந்தோம். மார்க்கெட் ஒரு மேஜரான ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கு, ஒரு திருப்பத்துக்கு ஒரு திருப்பமாகக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து பார்த்தோம். ஸோ இன்னும் இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஐநூறு புள்ளிகள் வந்து ஃபால் ஆயிருக்கு. இப்போ வரைக்கும் கரெக்டா இந்த சப்போர்ட்ல வந்து நிக்குது பாருங்க. ப்ரீவியஸா இருக்கு பாத்தீங்களா, இந்த சப்போர்ட்ல வந்து மார்க்கெட் வந்து நிக்குது. ப்ரீவியஸா இங்க ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த இடத்துல சப்போர்ட்டா மாறும். ஓகே, ஸோ ஃபர்தரா மார்க்கெட் வந்து இதுக்கு பிலோல க்ளோசிங் நடக்கல, மார்க்கெட் வந்து இன்கேஸ் ஒரு கேப் அப் ஆச்சுன்னா கூட திரும்பவும் ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு அடுத்து மார்க்கெட் வந்து ஃபர்தரா கீழே ஃபால் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா க்ளோசிங் வந்து twenty five thousand four fifty four ஹண்ட்ரடுக்கு பிலோல இருந்தா மட்டுமே ஃபர்தரா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் வரும். ஏன்னா செக்டார் வைஸ்ல ஐடியை தவிர not only I T, I T மட்டும் இல்லாம metals, realty, banking sector, consumer durable, F M C G, telecom industry, auto, oil and gas. So இந்த செக்டார்ல எல்லாமே செல்லிங் ப்ரெஷர் வந்து இருக்குது. கண்டினியூஸா வந்து இது வந்து ஒரு செல் ஆஃப்னே எடுத்துக்கலாம். ஸோ here after மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்டு நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கை பொறுத்தளவுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி ஐம்பதுக்கு பிலோல க்ளோசிங் நடந்தது அப்படின்னா இன்னுமே ஒரு ஐநூறு புள்ளிகள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மார்க்கெட் ரைட் நோ ஒரு டெம்பரவரியான சப்போர்ட்ல வந்து இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டியும் செக் பண்ணி பார்ப்போம். முக்கியமா பேங்கிங் செக்டாரை பொறுத்தளவுக்கு மேஜரா இது வரைக்கும் ஒரு சப்போர்ட்ல இருந்ததுக்கு. ஓகே, ஸோ கரெக்டா இந்த பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்து ஐம்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிறது சப்போர்ட் லைன். இந்த இடத்துல இந்த ட்ரெண்ட் லைன்ல தான் லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸா சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வந்து பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. ஸோ மார்க்கெட் கீழே ஃபால் ஆகும்போது இதே ட்ரெண்ட் வந்து நமக்கு சப்போர்ட்டா மாறும். அப்படி பார்க்கும்போது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு, ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பதுங்கிறது வந்து நமக்கு நெக்ஸ்ட் சப்போர்ட்டா இருக்கும். நிஃப்டியை விட இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டியில ஒரு செல்லிங் ப்ரெஷர்ஸ் வந்து அதிகமாக பார்க்கப்படுது. அதாவது குறிப்பா Nifty financial stocks and private பேங்க்ஸ்ல வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்திருக்கு. நெக்ஸ்ட் சென்செக்ஸனுடைய சார்ட்டை பார்க்கும்போதும் நிஃப்டியும் சென்செக்ஸும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் ட்ரேட் ஆகும். சென்செக்ஸோடைய சார்ட்டை எடுத்து பாருங்க. ப்ரீவியஸா இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ்ல தான் மார்க்கெட் வந்து க்ளோசிங் நடந்திருக்கு. கரெக்டா ப்ரீவியஸா இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ்ல தான் மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து பிலோல தான் நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கும் மார்க்கெட் வந்து எக்ஸாக்ட்லி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி எண்பது இந்த ஜோன்ல தான் மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் ஜோன், இந்த இடத்துல சப்போர்ட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ப்ரீவியஸா இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸா ஆக்ட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸு சேம் இந்த இடத்துல மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ ஓவரால் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து வருவோம். நிஃப்டி வந்து டெம்பரவரியா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிங்கிறது வந்து ஒரு சப்போர்ட், அது ரீச் ஆயிருக்கு. இதே சென்செக்ஸும் இந்த gap filling and support level வந்து எடுத்திருக்கு. எயிட்டி டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ங்கிறது ஒரு major support level. So bank Nifty மட்டும் ஒரு டெம்பரவரியான சைட்வேஸ் மார்க்கெட் கரெக்ஷன்ல இருக்கு. மண்டே இன்கேஸ் ஒரு மார்க்கெட் வந்து கேப் அப் ஆச்சு, ஏன்னா அவங்களுக்கு ஐடி சப்போர்ட் எடுத்திருக்கு. இது வரைக்கும் ஃபால் ஆன ஐடி இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டியும் சப்போர்ட் லெவல்ல இருக்குது. பேங்க் நிஃப்டியும் ஆல்மோஸ்ட் சப்போர்ட் லெவல்ல தான் இருக்குது. ஓகே, ஸோ மார்க்கெட் அடுத்த வாரம் ஸ்லைட்லி ரீபவுண்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்கேஸ் ஒரு கேப் அப் ஆச்சுன்னா இந்த ரீபவுண்ட் வந்து இன்னுமே ஃபாஸ்டா நடக்கலாம். ஸோ இதுதான் வந்து மார்க்கெட்டுடைய கன்க்ளூஷன். நம்ம எடுக்கக்கூடிய கிளாஸஸ், நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய online class and direct live classes வந்து நெக்ஸ்ட் பிப்ரவரி சிக்ஸ்டீன்த் மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், நீங்க அதில் என்ரோல் பண்ணிக்கலாம். Thank you. Happy weekend to all. உங்களுடைய கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.